எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் ஆறு. அரும்பு நிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடுகளையே நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். கழித்தல் தொன்னூற்று ஒன்பதுக்குள். மொட்டுநிலை மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரிக்கணும். ஒவ்வொரு குழுவினரிடமும் தனித்தனியே ஒன்பது மணி சரங்கள் மற்றும் பத்தொன்பது எண்ணிக்கையில் உதிரி மணிகளையும் கொடுக்கணும். இரண்டு குழுவினர் முன்பாகவும் ஒரு வட்டம் வரைந்து ஒன்று முதல் தொன்னூற்று ஒன்பது வரை எழுதப்பட்ட எண் அட்டைகளை வட்டத்திற்குள்ள வைக்கணும். பிறகு ஆசிரியர் கரவொலி எழுப்பியதும் இரண்டு குழுவில் இருந்தும் ஒரு மாணவரை அழைத்து ஒரு எண் அட்டையை எடுக்க செய்யணும். எடுத்துக்காட்டா கிடைத்த இரு எண்கள் அறுபத்து மூன்று மற்றும் பதினெட்டு எனில் பெரிய எண்ணான அறுபத்து மூன்றை வைத்துள்ள மாணவர் தன் குழுவிடமிருந்து ஆறு பத்துகள் மற்றும் மூன்று ஒன்றுகளாக உதிரி மணிகளை வாங்கணும். சிறிய எண்ணட்டை பதினெட்டை வைத்துள்ள மாணவர் பெரிய எண்ணட்டை வைத்துள்ளவரிடம் இருந்து தனது எண்ணட்டையில் உள்ள எண்ணிற்கு ஏற்ப மணிகளை கேட்டு பெறணும். முதலில் மூன்று உதிரி மணிகளில் இருந்து எட்டு உதிரி மணிகளை கொடுக்க முடியாது அல்லவா? எனவே ஒரு பத்து மணிகள் சரத்தின தனது அணியிடம் கொடுத்து பத்து உதிரி மணிகளை பெறணும். இப்பொழுது பெரிய எண் அட்டையை எடுத்த மாணவரிடம் ஐந்து பத்துகள் மற்றும் பதிமூன்று ஒன்றுகள் இருக்கும். அதிலிருந்து ஒரு பத்து எட்டு ஒன்றுகள் மணிகளை எடுத்துவிட்டு மீதமானது நான்கு பத்துகள் ஐந்து ஒன்றுகள் உள்ளதால் நாற்பத்து ஐந்து என்று கூறணும். இடமதிப்பு கருத்தின மனதிற்கொண்டு இனமாற்றம் செய்திட தடுமாறும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். இதேபோல மாணவர்களுக்கு வெவ்வேறு கணக்குகளை கொடுத்து இனமாற்றத்துடன் கழித்தல் கணக்குகளை செய்வதில் வலுப்பெறச் செய்யணும். ஈரிலக்க எண்களில் இருந்து ஓரிலக்க எண்ணை கழிக்கும் பொழுது ஆசிரியர் மாணவர்களிடம் என்னென்ன கருத்துக்களை விளக்க வேண்டும் என்பது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு.
ஈரிலக்க எண்ணை ஓர் இலக்க எண்ணால் பெருக்குதல். மலர்நிலை மாணவர்களை பாவடிவில் அமரச் செய்யணும். ஆசிரியர் முந்தைய நாளே இந்த செயல்பாட்டை மேற்கொள்வதற்கு தேவையான பெருக்கல் கருவியை செய்து தயார் நிலையில் வைத்துக் கொள்ளணும். மாணவர்களுக்கு பிடித்தமான ஏதேனும் ஓர் ஈரிலக்க எண்ணையும் பெருக்கும் எண்ணையும் எழுதி ஈரிலக்க எண்ண ஓரிலக்க எண்ணால் பெருக்குதலை ஆசிரியர் அறிமுகம் செய்யணும். எடுத்துக்காட்டா முப்பத்து நான்கு பெருக்கல் இரண்டு எனில் முதலில் ஒன்றுகளை ஒன்றுகளால பெருக்கி நான்கு பெருக்கல் இரண்டு சமம் எட்டு என்று கூறி எட்டு உதிரிமணிகளை எடுத்து ஒன்றுகளை குறிக்கும் பெட்டியில போடணும். அடுத்ததா பத்துகளை ஒன்றுகளால பெருக்கி ஆறு பத்து மணி சரங்களை எடுத்து பத்துகளை குறிக்கும் பெட்டியில் போடணும். பிறகு அதற்கான பெருக்கல் பலனை எடுத்து எழுதணும். முப்பத்து நான்கு பெருக்கல் இரண்டு சமம் அறுபத்து எட்டு. இதே போல நூறுகள் பெட்டிகளை பயன்படுத்தும் வகையிலும் கணக்குகளை கொடுத்து ஈரிலக்க எண்ண ஓரிலக்க எண்ணால் பெருக்குதலில் மாணவர்களுக்கு தெளிவு ஏற்படும் வரை பயிற்சி அளிக்கணும். இடமதிப்பிற்கு ஏற்ப மணிகளை இடுவதில் குழப்பம் ஏற்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். ஆசிரியர் நேர மேலாண்மை மற்றும் வகுப்பறை மேலாண்மைக்கான உத்திகளை பயன்படுத்தும் போது இச்செயல்பாடானது மிகவும் சிறப்பாக இருக்கும் அல்லவா?